ஓம் நற்பவி. எல்லாம் முருகன் செயல், ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம வந்து ஒரு திருப்புகழ் தான் பார்க்க போகிறோம். இது மிகவும் எளிமையான திருப்புகழ். இந்த திருப்புகழ் வந்து எதுக்காக பாடுறது அப்படின்னா, இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது திருமணம் நடக்கிறது பெரிய பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா பொண்ணு கிடைக்கிறது மாப்பிள்ளை கிடைக்கிறதும் பெரிய விஷயமா இருக்குது. வீட்டை கல்யாணத்தை பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ஸோ பொண்ணு கிடைக்கிறது தான் இப்போ பெரிய வேலையாக இருக்குது. பொண்ணுக்கு கரெக்டான மாப்பிள்ளை கிடைக்கிறது, மாப்பிள்ளைக்கு கரெக்டான பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. ஸோ அதுக்காகவும் நம்முடைய அருணகிரிநாதர் பெருமான் நமக்காக ஒரு அருமையான திருப்புகழை கொடுத்துருக்காங்க. ஸோ திருமணம் லேட் ஆகிறவங்க, தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திருப்புகழை வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, த்ரீ சிக்ஸ் நைன் முறையிலையும் நீங்கள் பண்ணலாம். அதாவது காலையில் மூன்று முறை, மத்தியானம் ஆறு முறை, இரவு ஒன்பது முறை. அது ஏற்கனவே நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த திருப்புகழோட விளக்கத்தை வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஆனால் திருப்புகழை கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு யாருமே சொல்லலை. பரவாயில்ல, ஓகே. நம்ம இந்த திருப்புகழை இப்போ பாராயணம் பண்ணலாம். நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே விளக்கத்தை நன்கு படிச்சுக்கோங்க. யாழ் மியூசிக்கில் வந்து எல்லா திருப்புகழுமே இருக்குது. அதில் வந்து நீங்கள் போட்டு கேளுங்க. ஒரு டூ த்ரீ டேஸ் போட்டுட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் டெய்லி பாராயணம் பண்ணுங்கள். முருகன் அற்புதம் நிகழ்த்துவார். நீலங்கொல் மேகத்தின் மயில் மீதே, நீலங்கொல் மேகத்தின் மயில் மீதே, நீ வந்த வாழ்வை கண்டதனாலே, மால்கொண்ட பேதைக்கு உன் மனம் நாறும், மால்கொண்ட பேதைக்கு உன் மனநாறும், மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கு குலகாலா, நாளந்த வேதத்தின் பொருளோனே, நாளந்த வேதத்தின் பொருளோனே, நானென்று மார்தட்டும் பெருமாளே. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, நீல நிறத்தை கொண்ட மேகத்தை போன்ற மயில் மேலே நீ எழுந்தருளி வந்த புறப்பாட்டு தரிசனத்தை கண்ட காரணத்தால், மயில் மேலே முருகன் வர்றது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குமா. ஆக தரிசனத்தை கண்ட காரணத்தால் உன்மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு, உன்மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உனது நறுமணமிக்க மாரில் தங்கி விளங்கும் மாலையை தந்து அருள் புரிவாயாக. உனதில் அதாவது அந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய மார்பில் இருக்கக்கூடிய மாலையை எனக்கு தந்தருள்வாயாக. உன் வேலாயுதத்தை கொண்டு கடலினை முன்பு வற்றும்படி செலுத்தியவனே. முருகனுடைய வேலை வச்சு தான் அவர் கடலை வற்றுமதி செலுத்தியவனே, வீரம் மிக்க சூரர்களின் குலத்துக்கே யமனாக விளங்கியவனே, சூர சூரர்களுக்கு யமனாக விளங்கியவனே, ரிக் யஜூர் சாம அதர்வன என்ற நான்கு அழகிய வேதங்களின் பொருளாக விளங்கியவனே, எல்லா உயிர்களுக்கும் உள்ளும் இருப்பவன் நான் தான் என்று பெருமை பாராட்டி மார்பினை தட்டி கொள்ளும் பெருமாளே. இதுதான் இதனுடைய அர்த்தம். முருகனை மனசார வேண்டிட்டு இந்த திருப்புகழை தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அற்புதம் நடக்கும். ஓம் முருகா போற்றி.